நண்பர்கள், சகோதர சகோதரிகள், ஆஸ்ட்ரோ டிவி வியூவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். ஏப்ரல் 6 சனிக்கிழமைக்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம். மிதுனம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் முழுவதும் எப்படி இருக்கும் இப்போ பார்க்கலாம். ஜோதிடம் மற்றும் ராசி பலன் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பதிவுகள் உங்களுக்கு உடனே. இன்று நீங்கள் எடுக்கும் முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது. வாழ்க்கை துணை கேட்பதை வாங்கி தந்து மகிழ்ச்சி அடைவீர்கள். உறவினர்கள் மூலம் சுப நிகழ்ச்சி ஒன்று இன்று உண்டாகும். சிலருக்கு வீண் அலைச்சலுடன் உடல் அசதியும் ஏற்படக்கூடும். பிற்பகலுக்கு மேல் சோர்வு நீங்கி உற்சாகமாக இருப்பீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடன் கனிவான அணுகுமுறை அவசியம். இன்று விநாயகரை வழிபடுவது உங்களுக்கு மிகப்பெரிய பலன்களை கொடுக்கும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விவாதம் செய்வதை தவிர்ப்பது நல்லது. சித்திரை நட்சத்திரம் குடும்பத்துடன் தெய்வ வழிபாடு செய்யும் வாய்ப்பு உண்டாகும்.